ஹாய் வாங்க கடகடன்னு ஒரு மீன் குழம்பு பண்ணிடலாம். அதுக்கு புளியை கொஞ்சம் ஹாட் வாட்டரில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சட்டி காயறதுக்குள்ளே நம்ம இந்த சின்ன வெங்காயத்தையும் தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சட்டி காஞ்சிடுச்சு. எண்ணெய் விட்டு கடுகும் வெந்தயமும் போட்டு பொரியட்டும். இந்த கேப்பில் நம்ம கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாயும் எடுத்து வச்சிடலாம். பொரிஞ்சதும் இது கூடவே வந்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி லைட்டாக வதக்கிட்டு என்கிட்ட முருங்கைக்காயும் இந்த பலாக்கொட்டையும் இருந்துச்சு, அதை நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு சேர்த்து இந்த காயோடு இந்த மசாலா எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மட்டும் பரட்டி விடுங்க. வறுக்கெல்லாம் தேவையில்ல. மிக்ஸ் ஆனதும் புளியை வந்து கரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த இறக்க போகிற டைமில் மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு கொதிச்சா போதும். இந்த மண் சட்டியிலே வேறு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கும். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நான் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உண்மையாலுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. டைம் இல்லாத டைமில் வேகமாக வைக்கணுன்ற டைம்லலாம் இந்த மாதிரி கடகடன்னு செஞ்சிடலாம். குழம்பு கூட்டாமலே டக்குன்னு வச்சிடலாம். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.